அந்த ஆளுக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி? சீமானை பத்தி அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணாங்கட்டி தெரியாது அந்த ஆளுக்கு. பரதேசி பையில அவன் சீமானை பத்தி உனக்கு என்ன மயிர் தெரியும்னு கேட்பேன் அவன்கிட்ட. அவன் பதில் சொல்லணும். அவருக்கெல்லாம் சரியான செருப்படி கொடுக்கணும். சொல்றேன், இந்த வாடகை வாயர்கள் பேசுறீங்களே, இவங்க சீமான மாதிரி 150 வழக்குலடா, ஒரு 5 வழக்கு உங்க மேல போட்டால் நீங்க தாக்கு பிடிக்கலடா, மூத்திரம் மீறீங்கடா, நீங்க ஜெயில மூத்திரம் மீறீங்க. அவர் பின்புலம் இல்லாதவங்க நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க. அவருக்குன்னு ஒரு பின்புலம் இருக்குடா தென் மாவட்டத்துல, எவனுக்காவது தெரியுமா? அவருக்கு சீமானுக்கு நீ தனிப்பட்ட பின்புலம் ஒண்ணு இருக்குடா. அன்னைக்கு அவ்வளவு பேரும் திரண்டு வரும்போது நீங்க பாப்பீங்க. சரி, சீமான் வந்து பெரியாரை பற்றி இழிவா பேசுற மாதிரி அவங்க சொல்றாங்க, அப்படிதானே? பெரியாரை பற்றி இப்போ இழிவா பேசினாருன்னா அப்படி என்ன பேசினாரு, என்ன பேசியிருக்காரு இப்போ சீமான் பேசினாரு? அப்படி இழிவா என்ன பேசிட்டாரு? இப்போ அவருக்கு வந்து பெத்த மகா இல்லை, இது வளர்ப்பு மகா. ஏற்கனவே ஒரு மனைவி கட்டியிருந்தாரு, குழந்தை இல்லைங்கிறக்காண்டி இந்த சின்ன குழந்தையிலேருந்து இந்த பொண்ணை எடுத்து வளர்த்தாரு. அப்போ வளர்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு 72 வயசு, அந்த பொண்ணுக்கு 16 வயசு. அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போ இதை பற்றி தான் எல்லாருமே பேசுறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது சீமான் மட்டும் பேசல, உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் பேசுறாங்க. அதாவது பெரியார் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் தான் அவர் பேர். பெரியாருன்னு ஒரு பிம்பத்தை உண்டாக்கிட்டாங்க. அதான் யாருக்கும் ஒரு அடைமொழி ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடைமொழி சொல்லுவாங்க. ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு பேரை வச்சுருவாங்க. ஒரு ரவுடி இருந்தாருன்னா அவர் ஒரு அடைமொழி வச்சுருவாரு. இந்த மாதிரி ஒரு அடைமொழி தான் பெரியார் ஒழிய மறுபடியும் மனசுலையோ மறுபடியும் பெரிய அறிவுலையோ அவர் ஒன்றும் பெரியார் கிடையாது. ஆமா, இவங்க பெரியார்னு அவர் சொல்லிட்டாங்க. அந்த பெரியார் பெரியாருங்கிறது ஒரு வதந்திகளை பரப்பி விட்டுட்டாங்க திமுக காரங்க, திராவிட கழகத்துக்காரங்களும். இதுதான் உண்மை. அதாவது எப்படின்னா, சாதாரணப்பட்டவங்க இப்போ நான் தான் இருக்கேங்களா, ஒரு பொண்ணை தத்தெடுத்து நான் வளர்க்குறேன். பொண்ணை தத்தெடுத்து வளர்க்குற அந்த குழந்தையை பெத்த பிள்ளை மாதிரி தான் நம்ம நினைப்பாங்க எல்லாருமே உலகத்துல. அப்ப அந்த பொண்ணை தனக்கு 72 வயசா இருக்கும்போது தன் வீட்டிலே வளர்த்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது 16 வயசு 72. அப்ப இது யாருமே உலகமே ஏற்றுக்கிட முடியாது. அது மட்டும் கிடையாது. அடுத்தாலும் தமிழர்களை வந்து என்ன நினைச்சாருன்னா, தமிழ் மொழி வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றாரு, பேசியிருக்காரு அவர். தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழி. அப்ப தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழின்னா தமிழர் எல்லாரும் காட்டு மிராண்டி தானே அவர் சொன்னது, அதான அர்த்தம், அப்படிதானே அது? அப்ப நம்ம தமிழர்களுக்கு ஒரு உணவு இருக்கணுமா இல்லையா? உணர்வு இருக்கணும்ல. தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழி அப்படின்னா நம்ம தமிழர் எல்லாமே காட்டு மிராண்டி. அப்ப இவன் கேட்கணும், எல்லாரும் கேட்கணும், பெரியாரை பார்த்து கேட்கணும். பெரியாரை பத்தி பேசுறாங்களா இப்ப அவ்வளவு நேரம் அந்த முட்டு கொடுத்து பேசுறாங்க, அவன்கிட்ட கேட்கணும். ஏன்னா அவன் பெரியார் போறாவும் தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு, தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழியா? அப்ப நாங்க இருக்கக்கூடிய தமிழும் பூராவும் காட்டு மிராண்டி, அதுக்கு பதில் சொல்லிட்டு அவங்க கேட்கணும்.
அப்படிதானே? அதை கேட்டாச்சுன்னா சரியா வந்துடும். சுப வீர பாண்டியனுக்கு அறிவே கிடையாது. இந்த ஒரு பாண்டியன் கிடையாது, என்ன 2-3 பாண்டியன்களா இருக்காங்க. அந்த ஆளுக்கு அறிவே கிடையாது, சுத்தமா அறிவு கிடையாது. வேறதான் பாண்டியன், சுப வீர பாண்டியன் வச்சுக்கிட்டாரு. அது வீர பாண்டியன் கிடையாது, ஒரு கோல பாண்டியன். அந்த ஆளுக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி? சீமானை பத்தி அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணாங்கட்டி தெரியாது அந்த ஆளுக்கு. நான்லாம் கோபமா பேசுறாந்தா ரொம்ப அசிங்கமா பேசிடுவேன். யார இந்த சுபவீர பாண்டியன்லாம் அசிங்கமா பேசிடுவேன். ஏன் தெரியுமா? பேசக்கூடாது. ஏன்னா காமராஜர் வழி வந்த ஆளு. காமராஜர் காலத்தில் நான் அரசியல் இருந்து காமராஜர் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. எதிரியை கூட நண்பனா நினைக்கிற மொழி எதிரியா நினைக்க கூடாது காமராஜர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. அதெல்லாம் அந்த அறிவு கெட்ட சுபவீர பாண்டியனுக்கு தெரியாது. அதான் சீமானை பத்தி என்ன தெரியும் அவனுக்கு? சுபவீர பாண்டியனுக்கு சீமானை பத்தி என்ன தெரியும் சொல்லுங்க. அதாவது என்னெல்லாம் பரப்புறான்னு தெரியுமா அந்த ஆளு? இலங்கைக்கு வந்து அவர் போகல, கொழும்புக்கு போகல, பிரபாகரனை பார்க்கலன்னு சொன்னார். சரி, பார்க்கலன்னே வச்சுக்கிடுவோம், வேண்டாம். பிரபாகரன் அவர் பார்க்கவே இல்லை சீமான், ரைட்டு ஒத்துக்கிடுவோம். அடுத்துல அங்க போய் 10 நிமிஷம் தான் பேசினாரு அப்படின்பான். அங்க போய் ஆமக்கறி சாப்பிட்டாருன்னா முதல்ல, அப்புறம் சாப்பிடலன்னா ஏ பரதேசி பையில அவர் இலங்கைக்கு போன போகலன்னா உனக்கு என்ன? அவர் ஆமக்கறி சாப்பிட்டாருன்னா சாப்பிடலன்னா உனக்கு என்ன? பிரபாகரன் கூட அவர் பேசினாருன்னா பேசலாம் உனக்கு என்ன? அவர் பிரபாகரன் கூட 10 நிமிஷம் தான் பேசினாரு சொல்லி உனக்கு என்ன அறிவு எங்க போச்சு? அறிவே இல்லாம வீரபாண்டி யாரும் வீரபாண்டின்னு சொல்றாங்கல்ல, அது வீரபாண்டி கிடையாது, வெறும் கோழை பாண்டி. ஒண்ணுமே தெரியாது அந்த ஆளுக்கு. அப்படி ஏதாவது பேசுறாருந்தா நான் நெல்லை ராஜ் பேசுறேன், திருநெல்வேலிக்காரன் நான் பேசுறேன். ஒரு மேடை போட்டு மீடியா 10 மீடியா வர சொல்லு, அவன் சொல்ற இடத்துக்கு நான் போறேன். அந்த சுப வீர பாண்டியனா அந்த வீர பாண்டி கிட்ட நான் போறேன், பேசுவோம். 55 வருஷம் நான் அரசியல் இருக்கேன். யாரு அந்த ஆளு எத்தனை வருஷத்துல அரசியல் இருக்காரு, யாரை பற்றி அவருக்கு தெரியும்? வேணா நீங்களே சொல்லுங்க, ஏற்பாடு பண்ணுங்க. மீடியாக்காரங்க அத்தனை மீடியா கொண்டா, கலைஞர் டிவி கொண்டா, சன் டிவியை கொண்டா, எத்தனை டிவி வேணாலும் கொண்டா. நான் அந்த ஆள்கிட்ட நேர்முகமா பேசுறேன், லைவ் பண்ணணும், லைவா பண்ணணும். நான் கேட்பேன் கேள்வி, சீமானை பத்தி உனக்கு என்ன மயிர் தெரியும்னு கேட்பேன் அவன்கிட்ட, அவன் பதில் சொல்லணும். அவருக்கெல்லாம் சரியான செருப்படி கொடுக்கணும். சுபவீர பாண்டியன் என்ன 4-5 பேர் இருக்கான். அதாவது இந்த இன்னொரு மீடியா ஒண்ணு போடுறாருன்னு எல்லா வரலாறும் தெரியும். திராவிட கழகம் எப்படி உருவாச்சு, பெரியார் எப்படியா உருவானாரு, திமுக கட்சி எப்படி உருவாச்சு, அண்ணா திமுக கட்சி எப்படி உருவாச்சு, பிஜேபி கட்சி எப்படி உருவாச்சு, காங்கிரஸ் கட்சி எப்படி உருவாச்சு, ஒவ்வொரு கட்சிகளும் உருவாகும் போதே எனக்கு தெரியும். இருங்க, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும். இந்த நாய்களெல்லாம் உடனே ஒரு இடத்துல உட்கார வைக்கணும். மொத்தமா அந்த நாய்களெல்லாம் வச்சு உட்கார வச்சு நான் பதில் சொல்றேன். நம்ம என்கிட்ட அவன் பேசி அவன் ஜெயிச்சிடணும். அரசியலை பத்தி என்கிட்ட அந்த நாய்கள்லாம் பேசி ஜெயிச்சிடணும். அப்படி ஜெயித்துட்டா நான் அரசியலை பேச வரல. நான் அரசியல் எந்த அரசியலும் பேசல. நல்லா ஒரு சுதந்திர உணர்வு உள்ளவன் ராஜா, நல்லா சுதந்திர உணர்வு உள்ளவன். இந்த நாய்கள்லாம் என்னைக்காவது இந்த நாட்டுக்காண்டி போராடிச்சா? இல்ல இந்த நாட்டுக்காண்டி போராடிச்சா இந்த மக்களுக்காக போராடுறாங்களா? சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா? சுதந்திரத்துல அவன் அப்பன் பாட்டன் பூட்டெல்லாம் பண்ணானா? எங்க அப்பன் பாட்டன் பூட்டன் பூராவும் சுதந்திரத்துக்காக போராடி அடிபட்டு மிதிப்பட்டு ரத்தம் சிந்தி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன். அவன் பேர வழி நான் பேசுறேன். ஆனா அந்த நாய்கள் சுபவீர பாண்டியெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது அந்த ஆளுக்கு. அந்த ஆளு கிடையாது. சொல்லுவேன் பேசுறது, அதாவது இவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு இது என்னன்னு கேளுங்க.
அதாவது இந்த பெரியாரை பற்றியோ மற்றபடி மற்ற விஷயங்களை பற்றியோ பேசுறதுக்கு இந்த பேசுறாங்களே, இப்ப இந்த திமுக வாடகை வாயர்கள் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் பேசுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகள் மட்டும் இல்லை, லட்சக்கணக்கான வார்த்தைகள் இருக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணம், இந்த ஒன்றையும் மட்டும் பேசி முடிச்சிடுறேன். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்துச்சு. என்ன அப்படித்தானே? பாலியல் பலாத்காரம் நடந்துச்சு. அந்த பாலியல் பலாத்காரத்துல எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கான், யார் யாரெல்லாம் அதுல இருக்கான்னு இது வரைக்கும் ஓடி பிடிச்சாங்களா? பிடிக்கல. ஒரு குடிநீர் தொட்டியில மலம் கழிச்சான், மலத்தை கொண்டு போட்டு கரைச்சான், கண்டுபிடிச்சானா? பிடிக்கல. இவரு அதாவது வலை வீசி தேடுவாங்களா, சீமானை மட்டும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? இப்போ இன்னைக்கு போடுறான், இன்னைக்கு ஒரு செய்தி போடுறான், சீமானை நாங்க கைது பண்ண போறோம், இன்னைக்கு கைது பண்ணிடுவோம், நாளைக்கு கைது பண்ணிடுவோம், கோர்ட்டு உத்தரவு பண்ணுடா. நீ எத்தனை வேணாலும் படிக்க, 150 கேஸ் போட்டாச்சு, எத்தனை கேஸ் வேணாலும் அவர் சந்திக்க தயாரு. ஆனால் ஒண்ணு சொல்றேன், இந்த வாடகை வாயர்கள் பேசுறீங்களே, இவங்க சீமான மாதிரி 150 வழக்குலடா, ஒரு 5 வழக்கு உங்க மேல போட்டால் நீங்க தாக்கு பிடிக்கலடா, மூத்திரம் மீறீங்கடா, நீங்க ஜெயில மூத்திரம் மீறீங்க. அதை மட்டும் எச்சரிக்கையா சொல்றேன். சீமான் இன்றைக்கு 150 கேஸ் இல்ல, 200 கேஸ் போட்டாலும் அவர் பாத்துக்கிறாரு. ஒரு மனுஷனு, அதாவது எல்லாருமே தப்பு தப்பா பேசாதீங்கடா. சீமானை பத்தி தப்பு ஊழல் இன்னைக்கு என்னடா நடந்திருக்கு, இன்னைக்கு நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குடா? ஏடா 15 கட்சி கூட்டணி போட்டு ஆட்சி பிடிக்கிறிய, 15 கட்சி கூட்டணி, அவர் தனியா நின்று இருக்கிறார், எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது. தேர்தலுக்கு காசு கொடுக்கல சீமான், 10 பைசா கொடுக்கல. நீ எவ்வளவு கோடி செலவழிச்சிருக்க? போன தடவை ஈரோடு இடைத்தேர்தல் 200 கோடி ரூபாய் செலவழிச்ச, 200 கோடி ரூபாய் இடைத்தேர்தல் செலவழிச்ச. சீமான் செலவழிச்சால 10 பைசா கொடுத்தாரு, கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு நீங்க கொடுத்த அரசியலுக்கு வாங்கல. தனியா நின்று பேசு, தனியா திராணியா சிங்களா நின்று பேசுடா. 12 கட்சி கூட்டணி, 20 கட்சி கூட்டணி, 30 கட்சி கூட்டணி, இதெல்லாம் கூட்டணியாடா? தனித்தனிமையா நின்று பேசு. நான் இத்தனை 35% ஓட்டு வாங்கி நான் ஜெயிச்சிருவேன், 40% ஓட்டு வாங்கி நான் ஜெயிச்சிருவேன், தனியா நின்று பேசு. கூட்டணியோட பேசாத, கூட்டணி நின்று பேசாத. நீ பேசுறதுக்கு எவருக்குமே தகுதி கிடையாது. தனியா நின்று பேசு. ஐயா நான் தனி கட்சி, நான் தனியா நிக்கிறேன், யாரோடையும் கூட்டணி இல்லை, நாங்க இத்தனை சீட்டு நாங்க வென்றிருக்கோம் நீ சொல்லு. சீமான் அப்படி இல்லையே, 10 கட்சி கூட்டணி இப்பவும் இல்லடா. அதாவது சீமான் ஒரே ஒரு வார்த்தை சொன்ன உங்க ஆட்சி இருக்காடா இன்னைக்கு, அதை புரிஞ்சுடுங்க நீங்க. ஆட்சி இருக்கா ஏன் தெரியுமா? 2 தடவை ஏற்கனவே நீங்க ஆடுற ஆட்டெல்லாம் ஆடுங்க, எல்லாம் மேல இருக்க ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். ஜனவரி 30 வரப்போகுது, இது ஜனவரி மாசம். ஏற்கனவே 2 தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க, 3வது தடவை அங்க ஜனவரி 30 வருது, பாத்துக்கிடுங்க. ஆட்சியை கலைச்சாலும் கலைப்பாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க அவ்வளவு கொடூரம் பண்ணிருக்கீங்க. திருநெல்வேலியில ஒரு நீதிமன்ற வாசல்ல ஒருத்தர் வெட்டி கொள்றான். உங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி போச்சு. என்ன சட்டம் ஒழுங்கு?
சட்டம் ஒழுங்கா இருக்குங்க? சட்டம் ஒழுங்கு இருக்கா சொல்லுங்க. அங்க வெட்டி கொல்றான், இங்க வெட்டி கொல்றான், அங்க பாலியல் பலாத்காரம் பண்றான். என்னய்யா இது ஆட்சி? என்ன ஒண்ணு நான் சொல்றதுக்கு விரும்புறேன், இந்த ஒண்ணு மட்டும் நான் பேசி முடிச்சிடுறேன். அதாவது நாங்க அதுக்கு 1000 கொடுக்குறோம், இதுக்கு 2000 கொடுக்குறோம், இதுக்கு 3000 கொடுக்குறோம் சொல்றீங்களே, இந்த 4 வருஷம் ஆட்சி, ஐயா நாட்டு மக்களே நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, ஓட்டு போட போற மக்களே நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு திமுக காரங்க அதை கொடுக்கா இதை கொடுக்கான்னு சொல்றான். விலைவாசி 4 மடங்கு ஏறி இருக்கு இந்த 4 வருஷத்துக்குள்ள. இன்னொன்னு விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ரகசியம் என்ன தெரியுமா? 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க திமுக. இந்த 4 லட்சம் கோடி யாருக்கு செய்திருக்கான்? உங்களுக்கு எவரா செய்திருக்கானா? ஓட்டு போடுற மக்கள் யோசிங்க. 4 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க அந்த 4 வருஷத்துக்குள்ள. இதெல்லாம் யார் வீட்டுக்கு போச்சு? உங்களுக்கு வந்திருக்கா? எனக்கு வந்திருக்கா? கிடையாது. அதெல்லாம் வருகிற தேர்தல நீங்க எல்லாம் இதெல்லாம் யோசிச்சு நீங்க ஓட்டு போடுங்க. 4 லட்சம் கோடி கடன் இன்னைக்கு திமுக அரசாங்கம், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கம் 4 லட்சம் கோடி இந்த 4 வருஷத்துல கடன் வாங்கி இருக்கிறாங்க. அந்த காசெல்லாம் எங்க போச்சு நீங்க கேளுங்க. ஓட்டு போடுறவங்க ஒவ்வொருத்தரும் கேட்கணும், அதெல்லாம் கேளுங்க. அது அடுத்தாலும் இந்த கொலைகள் செய்தாங்களா, அந்த கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்களா கேளுங்க. அடுத்தாலும் இந்த கற்பழிச்சு இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த குற்றவாளி எல்லாம் பிடிச்சிருக்கலாம்னு கேளுங்க. எல்லாம் நீங்க தான் கேட்கணும். பொதுமக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுறவங்க உரிமை இருக்குது, நீங்க தான் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. அதனால நீங்க எல்லாமே நீங்க கேட்கணும். இந்த சீமான் வந்து ஏதோ ஒரு அவர் கேட்டுக்கிட்டே போயிடுறாரு, சகிச்சுக்கிட்டே போயிடுறாரு, என்ன சொன்னாலும் அந்த ஆள் கேட்டுக்கிடாரு. இதே அப்படி இருக்காதுங்கடா. அவர் பின்புலம் இல்லாதவங்க நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க. அவருக்குன்னு ஒரு பின்புலம் இருக்குடா தென் மாவட்டத்துல. எவனுக்காவது தெரியுமா? அவருக்கு சீமானுக்கு நீ தனிப்பட்ட பின்புலம் ஒண்ணு இருக்குடா. அன்னைக்கு அவ்வளவு பேரும் திரண்டு வரும்போது நீங்க பாப்பீங்க, அவ்வளவு பேர் நீங்க திரண்டு வரும்போது பாப்பீங்கடா. சீமான் ஆள் இல்லாத அனாதை கிடையாதுடா. அவருக்கு ஒரு பின்புலம் இருக்குடா தென் மாவட்டத்துல. நீங்க அன்னைக்கு பாப்பீங்க.